நவராத்திரியோட மூன்றாவது நாள்ல துர்கா தேவியின் அவதாரமான சந்திரகண்டா தேவியையும் சவுத்துல இங்க வாராகி அம்மனையும் வழிபாடு செய்வோம். வராக மூர்த்தியோட பெண் அவதாரம் என்றும் அன்னை பராசக்தியோட போர்ப்படை தளபதியா இருந்து அன்னைக்கு வெற்றி வாங்கி தந்தவள் தான் வாராகி அம்மன் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. வாராகி அம்மனை வழிபட்டோம்னா வீரம், வெற்றி, பலம்னு எல்லாம் கிடைக்கும். முதல் நாள்ல சைலபுத்திரி தேவியா அவதாரம் செய்து, இரண்டாவது நாள்ல பிரம்மச்சாரிணியா சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து, மூன்றாவது நாள்ல சந்திரகண்டா தேவியா சிவபெருமான திருமணம் செய்து கொள்றாங்க துர்கா தேவி. சந்திரகண்டா தேவி சிவபெருமான திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் சிவபெருமானோட பிறை நிலவை தன்னோட நெற்றியில் சூடிக்கிட்டாங்க. அம்பாளோட நெற்றியில் இருக்கும் பிறை நிலவு அப்படிங்கிறது ஞானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியது. அம்பாள் வரும்போது எழும் மணியின் ஓசை வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையுமே விரட்டக்கூடியது. சந்திரகண்டா தேவி 10 திருக்கரங்களுடன் பலவித ஆயுதங்களையும் தாமரை மலரையும் ஏந்தி காட்சி தராங்க. சந்திரகண்டா தேவி பக்தர்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டவள். நவராத்திரி மூன்றாவது நாளுக்கான நிறம் நீலம், கோலம் மலர் வகை கோலம், மலர் சம்பங்கி, இலை துளசி, நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல், பழம் பலாப்பழம், ராகம் காம்போதி. சந்திரகண்டா தேவிக்கான நைவேத்தியம் குங்குமப்பூ கலந்த பால் பாயசம், மலர்களை தாமரை இல்லாட்டி ரோஜா, பழங்களை உலர் பழங்கள்.